சிவ புராணத்தின்படி பண்டைய காலத்தில் கடும் வறட்சி நிலவியது. நதிகள் வற்றியதால் மக்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் அவரது தெய்வீக தலையீட்டிற்காக பிரார்த்தனை செய்தனர். அவர்களின் துன்பத்தால் மனம் நெகிழ்ந்த சிவன் கைலாச மலையிலிருந்து இறங்கி வறண்ட பூமிக்கு மீண்டும் உயிரூட்ட தீர்மானித்தார். சிவன் தனது திரிசூலத்தை பயன்படுத்தி பூமியில் ஐந்து இடங்களில் அடித்தார். அந்த இடங்களில் இருந்து கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி மற்றும் நர்மதை ஆகிய ஐந்து புனித நதிகள் தோன்றின. கங்கை தூய்மையையும் முக்தியையும் குறித்தது. யமுனை அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்தியது. கோதாவரி வாழ்வாதாரத்தையும் வளத்தையும் தந்தது. சரஸ்வதி ஞானத்தையும் அறிவையும் குறித்தது. நர்மதை தைரியத்தையும் உறுதியையும் அடையாளப்படுத்தியது. இந்த ஐந்து நதிகளும் பூமிக்கு வாழ்வையும் செழிப்பையும் கொண்டு வந்தன. மக்களும் மிருகங்களும் ஆனந்தத்தில் ஆழ்ந்தனர். பஞ்சநதி என்று அழைக்கப்படும் இந்த நதிகள் சிவபெருமானின் கருணையையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகின்றன. மக்கள் சிவனை வணங்கி இந்த நதிகளை புனிதமாக கருதினர். இன்று வரை இந்த ஐந்து நதிகள் பூமிக்கும் ஆன்மாவுக்கும் உயிரூட்டும் வரமாக திகழ்கின்றன.